பழமை மாறாமல் புதுமை படைப்போம். அந்த புதுமையில் என்றுமே இந்த உலகை வியக்க வைப்போம். இன்று நாம் காணவிருக்கும் காணொளி சோளக்கூழ் மாங்காய். இப்போ இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னாங்களா, நல்ல கிராமத்து சோளக்கூழ் வாங்கிட்டு வந்திருக்கோம். கூழுக்கும் மாங்காய்க்கும் நல்ல சோடியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி முதல்ல மாங்காய் நல்லா சுத்தமாக கழுவிக்கணும். ஏன்னா அது மரத்தில் இருக்கும்போது நிறைய பால் இருக்கும். அந்த பால் நம்ம அப்படியே டைரெக்டாக சாப்பிட்டோம்னா வாயில் புண்ணாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம் அந்த மாங்காயை. இப்போ வந்து மாங்காயை வந்து உடச்சிக்கலாம் முதல்ல. ஏன்னா கத்தியில் அறுக்கக்கூடாது, அறுத்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். மாங்காயை உடைக்கணும், உடச்சி தான் காரம் போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி உடச்சி எடுத்துக்கணும். இப்படி உடச்சி எடுத்திங்கன்னா தான் கூழுக்கு வந்து நல்லா ருசியாக இருக்கும். கத்தி போட்டு அறுக்கக்கூடாது. இது கையால் உடச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கு என்னான்ட்டு, உப்பு மிளகு தூளும். மாங்காய்க்கு பார்த்திங்கன்னா உப்பு மிளகு தூளும் தான் வந்து ரொம்ப சுவையோ சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது கூழுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரெடியாக வச்சுருக்கோம் சோளக்கூழ். நாட்டு சோளம் போட்டு காய்ச்சின சோளக்கூழ் வாங்கிட்டு வந்திருக்கோம். குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாங்காயும் சாப்பிடுவோம். சில பேர் வந்து லைட்டாக தான் தொட்டுக்குவாங்க. நாங்கள் எப்பயுமே சாப்பிட்றது கொஞ்சம் அதிகம்தான். அதனால் ஒரு ஆளுக்கு ஒரு மாங்காய்ன்ற மாதிரி எடுத்து வந்திருக்கோம். என்னால் வந்து இப்போ பேச முடியல, அந்தளவுக்கு வாய் ஊறுது. இவங்களாம் டம் கட்டின்னு உடைக்கிறாங்க. அப்படி போடுங்க.
நல்லா முக்கா காயாக இருக்குது பண்ணுது.
போதும் சார், இன்னும் உடைக்கட்டுமா? இன்னொரு மாங்காய்.
போதும்.
ம்
ம் இது முதல்ல காலி பண்ணுவோம்.
இன்னொரு தட்டு எடுத்துன்னு வந்தா எனக்கு தம்பி.
இந்த கூழுக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் மட்டும் இல்லை, அதுக்கு இன்னும் இன்னும் ஜோடி போடுறதா பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கடலக்கொட்டை போட்டு நல்லா வேக வச்சு முள்ளங்கி செஞ்சுருக்காங்க. இதுவும் கூழுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு மேலே ருசி கூடுறது பார்த்தீங்கன்னா புளி சட்னி இருக்குது. புளி சட்னி இன்னும் தூக்கலாக இருக்கும் கூழுக்கு. இது எல்லாத்தோட டாப்புன்னு பார்த்தீங்கன்னா மாங்காயும் இங்கே வச்சுருக்கிற மிளகுத்தூளும் உப்பும் தான். இதை விட்டால் வேறு எதுவுமே அதுக்கு வந்து காம்பினேஷனாக இருக்காது. சரி, இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் துணையாக இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம் சாப்பிட்றதுக்கு. அதில் சில பேர் நம்ம ஒரு நாலஞ்சு நண்பர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியான டேஸ்ட் விரும்புவாங்க. மோர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கூழுக்கு பார்த்திங்கன்னா மோர் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மோர் வேணுன்றவங்க மோர் போட்டுக்கலாம். இல்லை வந்து நான் தயிர் வேணுன்றவங்க தயிர் எடுத்துக்கலாம். ரெண்டுமே வச்சுருக்கோம். எல்லா காம்பினேஷன் சேர்த்து இன்றைக்கி பொல பொலம் பொல போகிறோம். ஒரு அரை குண்டா கூழ் இருக்குது. இது பத்தாதுன்னு நினைக்கிறேன். விற்கிற வெரைட்டியெல்லாம் பார்த்தாக்கல. இதெல்லாம் எடுத்து வைக்கும்போது நாக்கு ஜல ஜலன்னு ஊறுது. சாப்பிடும்போது எப்படி இருக்குன்னு தெரில. அடுத்த கட்டமாக நண்பர்கள் தயாராகிட்டு இருக்காங்க. ருசி சேர்க்கிறதுன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, எதோட எதை சேர்த்தணுன்ட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் உப்பும் கலந்த அந்த கலவையை வந்து மாங்காயில் பூசிகிட்ருக்காங்க. நல்லா உப்பு காரமாக நாக்கு சொட்டம் போட ஆரம்பிச்சிருச்சு. அந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாங்காயில் இருக்கிற புளிப்பை வந்து நல்லா உறிஞ்சி எடுக்கும். காரம் வந்து கூட சேர்த்துக்கிட்டு கடிச்சிக்கிட்டிங்க அப்படின்னா சைடில் வந்து ஒரு சொம்பு கூழ் எடுத்தாலும் ஒரு நிமிஷம் கூட தாங்காது, அந்த அளவுக்கு பறந்துடும்.
இது மிளகுத்தூளும் உப்பும் கலந்து இந்த கலவை வந்து கொஞ்ச நேரம் பூசி வைக்கணும். அந்த மாங்காயில் வந்து கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் கொடுக்கலாம். அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் லைட்டாக ஊறும் போது தான் உங்களுக்கு அந்த கடிச்சிங்கன்னா அந்த சுவை வந்து முழுசாக தெரியும் உங்களுக்கு. அப்படியே மூணு ஊற்று, அவ்வளோதான். இதுக்கு மேலே தாங்காது, என்னால் பேசவே முடியல. நாக்கு ஜல ஜல ஜலன்னு தண்ணி ஊறிட்டு இருக்குது.
மோர் ஊற்றுறது கொஞ்சம் வைப்பா அதில்.
மோர் ஊற்றிக்கலாம் விடுங்க.
ஒன்றுத்தில் ஊற்று,
என்னது?
எனக்கு பாதி ஊற்று.
ஒருத்தருக்கு பாதி மோர் வேணும்னு கேட்டிருக்காரு, அதனால் பாதி மோர் ஊற்றிடுவோம். இதுவும் செம்மையாக தான் இருக்கும். நல்லா கூழ் மாங்காய் மோர் எல்லாம் கலந்து ரெடியாக இருக்குது. எல்லோரும் வாங்க. இந்த நல்ல வெயிலுக்கு ஒரு சுவையான கூழும் சுவையான மாங்காயும் கடிச்சிட்டு இன்றைக்கி கூழ் சாப்பிட்லாம். ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சார். டாடா டாடா டாடா, எப்படி இருக்குதுங்க? அப்படியே காரம் இருக்கும், செம்மையாக இருக்குதா?
எதுக்கு?
மோர் கூழ் சாப்பிட்றாரு, பயங்கரமாக இருக்குது. யாரும் வாயெல்லாம் ஜல ஜலன்னு ஊற்றுங்க போங்க, முடியல என்னால். எடுங்க எடுங்க. தொட்டம் போட்டு அடிக்கிறீங்க, வாயை திறந்து பேசாமல்.
எப்படி இருக்கு கூழுக்கு மாங்காய்க்கும்?
டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
செமையாக இருக்கா?
ம்
வச்சு வேலைங்க. எப்படி இருக்குது உங்களுக்கு? டேஸ்ட்டு வேறு லெவலுக்கு இருக்குதுன்றீங்களா? அடிச்சு மாங்காய் எல்லாம் மோர் கூழ். அவ்வளோதான், இதுக்கு மேலே தாங்காது. ஜொல்லு கொட்ட ஆரம்பிச்சிச்சு வாயை. நானும் எடுத்து பிடிச்சா தாங்க மாட்டேங்குது. தொட்டே பழகிறாரு. எப்பயுமே நம்ம ஆள் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவார். இப்போ நம்ம கடையில் வந்து குளிர்பானம் வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு கொடுத்து வாங்குகிற குளிர்பானத்தை வாங்கி நம்ம குடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம பாரம்பரியமான உணவு அந்த கூழை வந்து மாங்காயோடு சேர்த்துற சேர்த்து சாப்பிட்ற டேஸ்ட் எப்படி இருக்குது?
டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சுவையாகவும் இருக்குது.
ம் ம்
இது குடிக்கிறதுனால நமக்கு வந்து அதிக எனர்ஜியும் கிடைக்கும்.
ம் ம்
உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ம் இந்த நேச்சுரலான ஃபுட்டை சாப்பிடணும், பல வகையான நன்மைகள் இருக்குது.
ஆ இருக்குது.
எப்படி இருக்குதுங்க இந்த கூழ் மாங்காயோடு சேர்த்து சாப்பிட்றது?
சாப்பிட்ருக்குறேங்க, ஆனால் இதுவரையும் எந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்கல. ஏதோ கூழ் குடிக்கணும் மாங்காய் தின்னுவோன்னு கிடக்குங்க.
நல்ல ஒரு ம் நீங்கள் அது ஒரு ப்ரோக்ராமே பண்ணிட்டோம் இன்றைக்கி.
ம் இந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றது செஞ்சு பார்த்த பின்னாடி தான் தெரியும்.
ம் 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 உங்களுக்கு எப்படி சார் இருக்கு? அதான் கூழ் குடிக்கும்போது பேசக்கூடாதுன்றீங்களே முன்னே. ம் நல்லா சுறு சுருங்குதுங்களா?
ம்
ஊற்றுங்க கொஞ்சம் இருக்குது. எனக்கான அந்த வெயிட்டிங் இருக்குது, நானும் ஆரம்பிச்சிட்றேன்.
இவர் எடு, அந்த மோர் எடுங்க.
அவரு எப்படி?
இந்த மோர் தரேன்.
அப்படியே மிக்ஸ் பண்ணி அடிங்க. ரெண்டு கலந்துக்கங்க அப்படியே. நல்லா சூடு பறக்க தட்டுங்குது. நல்லா சேர்ந்துருச்சு காம்பினேஷனு.
ம் ம்
எங்க உறுப்பு உறுப்புன்றா அப்படிங்குது.
அது கூழாக அப்படி தான் இழுக்கணும் வெயிலுக்கு. பரபரப்பாக கூழ் சாப்பிட்டுக்கிற போது இன்னொரு நம்பரை வந்து கலந்து போகிறாரு
இது இல்லை.
இது மோர் இருக்குது.
போதில். சார் வாங்க, அப்படியே உட்காருங்க.
ஊத்துடா, குடிக்கிட்டா அவருக்கு.
எப்படி இது பார்க்குறதுக்கு? நாக்கு ஊறுதுங்களா? சாருக்கு ஒரு கிளாஸு கொடுங்க அப்படியே.
ஆ சரி, அப்படித்தான் வா.
நான் வரேன். ம் ம் ம்.
சரி சரி சரி.
ம் மாங்காய் நல்லா பதமாக இருக்குங்க. உங்களுக்கு நேரம் கிடைச்சாலும் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு நேச்சுரல் பிளேஸில் உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணியாவது ஒன்றாவது அதெல்லாம் தூக்கி வாரம் போடுறீங்க, வேற லெவல். எதுக்கு இந்த உப்பு மிளகா போடுறோன்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு வந்து பல்லுக்கு வராது. இந்த உப்பு மிளகா அளவு ஆர்வமாக போட்டிங்கன்னா ஒரு மாங்காய் அப்படி கடித்து மென்று தின்னா கூட உங்களுக்கு அந்த புளிப்பு தெரியாது, நல்லா ருசி தான் தெரியும். அதோட கூழ் கலந்து குடிக்கிறது இருக்குதே, செம செம.